வணக்கம். மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைந்து 8 ஆண்டுகள் முடிவடைந்து இன்றைக்கு டிசம்பர் 5ஆம் நாள் 9வது ஆண்டிலே அம்மா அவருடைய நினைவுகளோடு இந்த பதிவை தமிழ்நாட்டு மக்களுக்கும் திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கும் நான் காணொலி வாயிலாக தெரிவிக்க விழைகின்றேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு இந்த இயக்கத்தின் பொதுச் செயலராக பதவியேற்று இயக்கத்தையும் இயக்க தொண்டர்களையும் இயக்கத்துடைய நிர்வாகிகளையும் நல்ல முறையில் வழிநடத்தி இந்த இயக்கம் வெற்றி பெற்று ஆட்சி கட்டிலே அமர்ந்து மக்களுக்கு பணியாற்றவும், அதே போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மீண்டும் தொடர்ந்து 2016 முதலமைச்சராக வெற்றி பெறுகின்ற ஒரு வரலாற்று சூழ்நிலையை தமிழக அரசியல் களத்தில் உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் இந்தியாவில் உள்ள அத்துணை மக்கள் மத்தியிலேயும் உலகெங்கும் உள்ள அத்துணை தமிழர்கள், தமிழர்கள் அல்லாதோர் அனைவர்களாலும் அம்மா என்று அன்போடு அழைக்கப்பட்டார்கள். அம்மா என்று அழைக்கப்பட்ட ஒரு தலைவர் இந்த உலகத்திலே அரசியல் தலைவர் இருந்தார் என்று சொன்னால் அது புரட்சித் தலைவி அம்மாக்கள் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகின்றேன். மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சராகவும் கட்சியின் தலைவராகவும் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் உலகெங்கும் உள்ள அனைவராலும் போற்றப்படுகின்ற ஒரு தலைவராக திகழ்ந்தார்கள். இரும்பு பெண்மணி, ஒரு சாதுரியமான தலைவர், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்காக அல்லும் பகலும் அயராமல் பாடுபட்டார் அம்மா. அப்படிப்பட்ட அம்மா அவர்கள் இன்னும் சில காலம் இந்த நாட்டிலே இருந்து இந்த நாட்டு மக்களுக்கும் AIADMK தொண்டர்களுக்கும் வழி நடத்தியிருந்தால் அனைவரும் மிகவும் பெருமைப்பட்டிருப்பார்கள், சந்தோஷப்பட்டிருப்பார்கள். ஆனால் காலதேவன் அம்மா அவர்களை எடுத்து சென்று விட்டார்கள். அம்மாவுடைய நினைவு நாள் டிசம்பர் 5ஆம் நாள், 9ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாள் அஞ்சலியிலே என்னுடைய ஆழ்ந்த மனக்லேசத்தையும் வருத்தத்தையும் இந்த நேரத்தில் இந்த பதிவு வாயிலாக நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். முதல் முறையாக நான் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவுடன் எனக்கு அமைச்சர் பதவியை வழங்கினார்கள். அம்மா அவருடைய அமைச்சரவையிலே அம்மா அவர்கள் முதலமைச்சர், எனக்கு அமைச்சர் பதவி. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளில் 5க்கும் மேற்பட்ட துறைகள், 30க்கும் மேற்பட்ட IAS அதிகாரிகளோடு பணியாற்றுகின்ற வாய்ப்பை அம்மா அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். அம்மா அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் முடிவும் பல நேரங்களில் எனக்கு அவர்களோடு பணியாற்றுகின்ற அந்த பெருமை, வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த நேரத்திலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அம்மா அவர்களால் கொடுக்கப்பட்ட அத்துணை திட்டங்கள், தாலிக்கு தங்கம் பெண்களுக்கு, லேப்டாப் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு, அதே போல் கிராமத்தில் இருக்கின்ற கணவனை இழந்த பெண்களுக்கு விலையில்லா கறவை பசுக்கள், விலையில்லா ஆடுகள் புரட்சித்தலைவி அம்மாவில் கொடுத்தார்கள். அதன் வழியிலே எடப்பாடியார் அவர்களும் தொடர்ந்து நடத்தினார்கள். இன்றைக்கு இதெல்லாம் எங்கே போனது என்றே தெரியவில்லை. அம்மா உணவகம் சென்னையிலே, தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் அம்மா உணவகம், அதையெல்லாம் படிப்படியாக மூடு விழா இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. திருவள்ளூர் GHிலே இருந்த அம்மா உணவகம் மூடப்பட்டிருக்கிறது. தனியார் உணவகத்தை அங்கே எடுத்துக்கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இது ஒரு உதாரணம். இப்படி பல விஷயங்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்களால் தவறான பாதையிலே கொண்டு செல்லப்பட்டு இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கின்ற கடுமையான மழையில் 4000 கோடி செலவு செய்தோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் இவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்டப்பட வேண்டும். அம்மாவுடைய நினைவு நாள் டிசம்பர் 5. அந்த நினைவு நாளில் நாம் அனைவரும் அம்மாவுடைய நினைவு கூர்ந்து அம்மாவுடைய ஆட்சியின் சாதனைகளையும் மக்கள் திருப்தியையும் விருப்பத்தையும் நினைவு கூர்ந்து அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் 2026 மலருவதற்கு தமிழ்நாட்டு மக்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு நிர்வாகியும் தொண்டர்களும் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும் இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு, அம்மாவுடைய புகழ் என்றென்றும் இந்த நாட்டிலே நிலைத்திருக்கும். எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வழிநடத்தும் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தை நிறைவேற வேண்டும். இன்றைக்கும் உலகம் முழுவதும் இருக்கின்ற அத்தனை பேரும் அம்மா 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 என்று சொல்கிறார்கள். அது நிச்சயம் வெற்றி பெறும் இந்த நேரத்திலே தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.